சோ ஜனார்தன நிஷிதே தனு உத்பூத ஜனமா ஜாயமானே ஜனார்தனே அப்படின்னு சொல்லி சொல்றார். ஜனார்தனே அப்படின்னா ஜனங்களுக்கு அர்த்தனம் கொடுப்பவர், ஜனங்களுக்கு தொல்லை கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். அது என்ன, பகவான் ஜனங்களுக்கு தொல்லை கொடுப்பாரா என்ன? தொல்லை கொடுப்பார். எப்படிப்பட்ட தொல்லை கொடுப்பார் அப்படின்னா, நம்முடைய பிறப்பு இறப்பு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கிட்ட இருந்து அறுத்து தொல்லையை கொடுக்கிறார் இல்லையா? சோ அப்படிப்பட்ட பிறப்பு இறப்பை அறுப்பதனால அவருக்கு பேர் ஜனார்தன். இல்லைன்னா ஜனங்களால் அர்த்திக்கப்படக்கூடியவன், ஜனங்களால வழிபடக்கூடியவன் அப்படின்றவனால அவனுக்கு பேரு ஜனார்தனன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ அப்படி நம்முடைய ஜென்மத்தை போக்கக்கூடிய அந்த ஜனார்தனன் தோன்றுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ பகவான் எப்படி தோன்றினார் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சொல்றாரு, தேவக்கியாம் தேவரூபிண்யாம் விஷ்ணு சர்வ குஹாசயா ஆவிராசித் யதா பிராச்சின் திசி இந்துரிவ புஷ்கலஹா சொல்லி சொல்றார். ரொம்ப அழகான ஸ்லோகத்தை சொல்றார். தேவக்கியாம் தேவரூபிண்யாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த தேவகியே எப்படி இருக்கா அப்படின்னா தேவரூபிண்யாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒரு தேவதையை போல இருந்தா, தேவதை அப்படின்னா இங்க ஆன்மீக உடலை கொண்டிருந்தா அப்படின்னு அர்த்தம். நம்மை போன்ற இந்த பஞ்ச பௌதிகமான சரீரம் தேவகி கிட்ட கிடையாது. அவருடைய உடல் எப்படி இருந்தா அப்படின்னா சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீகமான உடலை கொண்டிருந்தால் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அப்படிப்பட்ட அந்த தேவகியினுடைய கர்ப்பத்திலிருந்து பகவான் ஆவிராசித் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆவிராசித் அப்படின்னா தோன்றினார் அப்படின்னு அர்த்தம். பகவான் கர்ப்பவாசம் செஞ்சு வெளியில வந்தார் அப்படிங்கிறது கிடையாது. பகவான் அப்படி முன்னாடி வந்து தோன்றினார், அதான் ஆவிராசித் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படி தோன்றினார் அப்படின்னா, எப்படி கிழக்கு திசையில ஒரு சந்திரன் தோன்றினாரோ அப்படி பகவான் கர்ப்பத்திலிருந்து, தேவகியுடைய கர்ப்பத்திலிருந்து பகவான் தோன்றினார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லும் போது சொல்றாரு, விஷ்ணு சர்வ குஹாசயா அப்படின்னு சொல்லி சொல்றார். இது ரெண்டு விதமா படிக்கலாம். விஷ்ணு சர்வ குணாசிரயான்னு சொல்லி சொல்லலாம், விஷ்ணு சர்வ குஹாசயா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விஷ்ணு அப்படின்னா என்ன அர்த்தம்? விஷ்ணு அப்படின்னாவே சர்வத்திர வசதி இது விஷ்ணு, எல்லா இடத்துலயும் தங்கிட்டு இருக்கிறதா விஷ்ணு. பகவான் எங்கதான் கிடையாது, பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கார். ஆனாலும் நம்மளால எல்லா இடத்துலயும் பகவானை பார்க்க முடியாது. சோ அதனால என்ன பண்றாரு பகவான், நாம் எல்லா இடத்துல இருந்தாலும் இந்த ஜீவாத்மாக்கெல்லாம் நம்மளை பார்க்க முடியாது அப்படின்றதுனால என்ன பண்றாரு பகவான், ஒரு ரூபத்தோட நம் கண் முன்னாடி தெரியக்கூடிய ஒரு ரூபத்தோட என்ன பண்றாரு பகவான் வெளில வர்றார். சோ அதான் என்ன சொல்றோம், விஷ்ணு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன் அப்படின்னா அந்த விஷ்ணுவாலதான், அந்த பகவானால்தான் நமக்கு பிரயோஜனம் இருக்கு. பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கார், நம்முடைய கண்ணுக்கு புலப்படாம இருக்கார். சோ எப்ப ஒரு விக்கிரக ரூபத்துல திவ்யமங்கல ரூபத்தோட நம்ம முன்னாடி வர்றாரோ அவர்தான் நமக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கார். எப்படி அப்படின்னா ஒரு பால் மாதிரிதான். பால்குள்ள கண்டிப்பா நெய் இருக்கா இல்லையா? கண்டிப்பா நெய் இருக்கு. ஆனா உங்களுக்கு பாலை பார்த்தா தெரியுமா? தெரிய போறது கிடையாது. நம்ம சொல்றோம் யஜ்யம் நடந்துட்டு இருக்கு, யஜ்யம் நடந்துட்டு இருக்கும்போது அவர் சொல்றார், சுவாமி நெய் கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்றார்.
கொண்டு போயிட்டு 5 லிட்டர் பாலை கொடுக்குறோம். என்ன சுவாமி சொல்றீங்க, இதை கொடுக்குறீங்க அப்படின்னா, உள்ளதான் நெய் இருக்கு, நீங்களே உங்களுக்கு பார்த்தா தெரியலையா அப்படின்னா கண்டிப்பா நெய் இருக்கு, ஆனா அது பிரயோஜனம் கிடையாது. நம்ம அப்படி பாலை ஊத்துறோம்னா அங்க இருக்கக்கூடிய எக்கத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு அணைஞ்சு போயிடும். ஸோ அந்த பால்னால் நம்மளுக்கு பிரயோஜனம் கிடையாது. அந்த பால்ல இருந்து நம்ம ஆடை எடுத்து அதுல இருந்து வெண்ணெய் திரட்டி அதை நம்ம உருக்கி அதை என்ன பண்றோம், நெய் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ அப்படி பால்ல எல்லா இடத்துலயும் நெய் பரவி இருந்தாலும் அந்த நெய் அப்படிங்கிற விஷயம் தனியா இருக்கு. அந்த நெய் இருக்கிற போது அந்த நெய்யால் நம்மளுக்கு உபயோகமா இருக்கு யஜ்யத்தை செய்வதற்கு. அது போல பகவான் எல்லா இடத்துலயும் இருந்தாலும் பகவான் எப்ப அவதாரமா வராரோ அந்த ரூபமானது நமக்கு கண்களுக்கு புலப்படக்கூடியதாகவும் நாம் வழிபடக்கூடியதாகவும் நாம் அவருடைய நாம ரூப குண லீலைகளை தெரிந்து கொள்வதற்கு, தெரிந்து கொண்டு மோட்சம் அடைவதற்கும் பிரயோஜனமான ஒரு ரூபமா இருக்கு. அதனால என்ன பண்றாரு பகவான், இந்த லோகத்தில் அவதாரம் பண்ணி வர்றார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அப்படி பகவான் விஷ்ணு சர்வ குணாசிரயா அப்படின்னு சொல்லி சொல்றார். சர்வ குணாசிரயா அப்படின்னா எல்லா விதமான குணங்களையும் கொண்டுள்ளவரா இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் கிட்ட இல்லாத குணமே கிடையாது. நீங்க எந்த குணத்தை சொன்னாலும் எல்லா குணமும் பகவான் கிட்ட இருந்தா தோன்றும். பகவான் கிட்ட இல்லாத குணம் கிடையாது. பகவான் கிட்ட இருக்கிறது ரொம்ப முக்கியமான குணம் என்ன அப்படின்னா பரத்வம் அப்படிங்கிறது, சௌலபியம் அப்படிங்கிறது. பரத்வம் அப்படின்னா அவரால் முடியாத காரியம் அப்படிங்கிறது கிடையாது. சௌலபியம் அப்படின்னா அவரை அணுக முடியாத ஒருத்தனும் கிடையாது. இதுதான் பரத்வம் சௌலபியம் அப்படின்னா. பரத்வம் அப்படின்னா சௌலபியம் அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். சௌலபியம்னா ரொம்ப சீக்கிரமா எல்லாராலையும் பகவான் அணுகிட முடியும். இவர் தான் அணுக முடியும், இவர் அணுக முடியாது அப்படின்னு கிடையாது, பாகுபாடு கிடையாது. யாராக இருந்தாலும் பகவான் அணுகிடலாம். அவ்வளவு ரொம்ப சிம்பிள், அவ்வளவு ரொம்ப சிம்பிளா இருப்பாரு. அவர் நம்ம வேலையை செஞ்சு முடிப்பாரா அப்படின்னா அவர் ஒருத்தரால தான் நம்ம எல்லா வேலையும் செய்ய முடியும். அதுதான் பரத்வம். ஆள் ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா வேலை நடக்கணும் இல்லையா? சோ வேலை நடக்கலன்னா ஆளை போய் பார்த்து என்ன பிரயோஜனம் இல்லையா? சோ எல்லாராலையும் அணுகப்படக்கூடியவராகவும், அதே போல் நம்முடைய எல்லா விதமான கோரிக்கைகளையும் நம்முடைய எல்லா விதமான விஷயங்களை ஆசைகளையும் திருப்திப்படுத்தக்கூடியவராகவும், நமக்கு இருக்கிறதே உயர்ந்த ஒரு லாபமாகிய மோட்சம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கிறதுனால அவருக்கு பேரு பரத்வ அப்படின்னு சொல்லி சொல்றோம். பரத்வம் அப்படின்னா உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். சௌலபியம்னா ரொம்ப எளிமை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ பகவான் கிட்ட ரெண்டு குணம் இருக்கு, ரொம்ப உயர்ந்தவராகவும் இருக்காரு, ரொம்ப எளிமையானவராகவும் இருக்கார். சோ இப்படி சர்வ குணாசிரயா அப்படின்னு சொல்லி சொல்றோம். இல்லைன்னா சர்வ குஹாசயா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குஹாசயான்னு என்ன அர்த்தம்? குகை அப்படின்னு சொல்றக்கூடிய அது கர்ப்பத்தில் ஆசிரியம் எடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றார். உண்மையில பகவானுக்கு கர்ப்பவாசம் அப்படிங்கிறது கிடையாது. அப்படியே கர்ப்பவாசம் இருந்தாலும் பகவானுக்கு ஒரு தோஷமும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா பகவான் தான் எல்லாருடைய இதயத்துக்குள்ளாரும் இருக்கார். பகவான் தான் எல்லாருடைய எல்லா மிருகத்துக்குள்ளாரும் எல்லா புழுக்குள்ளாரும் இருக்கார். சோ அப்படி இருக்கும்போது பகவானை எந்த விஷயம் கலங்கப்படுத்த முடியாது. ஆனா பகவானுக்கு கர்ப்பவாசம் அப்படிங்கிற தேவையில்லை. அப்படி இருந்தாலும் பகவான் கலங்கம் அடைய மாட்டார். நம்மை போன்றவளுக்கு ரத்தம் சீல் மாமிசையினால அவர் தொடப்பட மாட்டார். அவர் கலங்கமற்றவர் அப்படின்ற விஷயத்தை காட்டுறார். சர்வ குஹாசயா அப்படின்னு சொல்லி சொல்றார்.